நீர்வளம், நிலவளம், கார்வளம், கண்ணல் வளம் இவையெல்லாம் அமைய பெற்று கடவூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு பட்டணம்.
ஆமாம்.
சரி.
சரி.
கடவூர் என்று சொல்லக்கூடிய பட்டணத்திலே யார் வாழ்ந்து வருகிறார் பாருங்கள்.
யாரு?
மிருகண்டன். மிருகண்டன் வாழ்ந்து வருகிறார்.
சரி.
மிருகண்ட மாமுனிவன் வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே திருமணம் முடிக்க வேண்டுமே என்று சொல்லி
நாளு
சரி.
ஆ
காதலி என்று சொல்லக்கூடிய பெண்ணை மணமுடித்தார் மன்னனானவன்.
நல்லது.
மிருகண்டன் காதலி பெயர் பொறுத்து.
ஆமா, மிருண்ட மிரு மிருகண்ட இருக்க காதலி.
ஆமா ஆமா, எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா?
ஆ ஆமா, மிருகண்ட இருக்க காதலி, மிருகண்ட இருக்க காதலி,
ஆமா.
நம்ம எப்படியும் கூப்பிடுக்கலாம்.
மிருகண்ட இருக்க காதலி. ஆ
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே மன்னனும் தேவியுமாகி
சரி.
சரி.
வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே காதலி பெண்கொடிக்கு குழந்தை என்பது கிடையாது.
அபிராமி அபிராமி.
ஆமா.
என்ன பொறுத்த இருந்து என்ன பிரயோஜனம்? குழந்தை இல்லையே.
அதானே, குழந்தை இல்லாத கவலையினாலே
அந்த கொடுத்து
சரி.
மன்னவனுடைய மதிமுகத்தை பார்த்து என்ன சொல்கிறாள் பாருங்கள்.
என்ன சொல்லுவாயே?
ஏ மன்னா, பன்னிரண்டு திருவயதில் பாதரியே மாலையிட்டே
என்னம்மா? ஆமா, நான் பன்னிரண்டு திருவயதில் பாரதிய மாலை.
எதிலே மாலையிட்டி
இருபத்தி ரெண்டு வயதளவோ இளமலடாயானே, இருபத்தி ரெண்டு வயதளவோ இளமலடாயானே.
ஆ
ஆனேனே.
அப்படி
ஆ
பூக்குகின்ற பருவத்திலே பூமாரி போனீனே,
பருவத்திலே நான் போகு என்ற பருவத்திலே பூமாரி போனேனே.
காய்க்கு மல்லே பருவத்திலே காய் மாறி போனீனே, காய்க்கு மல்லே பருவத்திலே காய் மாறி போனே. அப்படி ஏ மன்னாதி மன்னவாம், பன்னிரண்டு திருவயதிலே என்னை மாலையிட்டு மனமுடைத்தீரே மன்னா.
என் மகுடமுடி ராஜமன்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி இழுத்துட்டு வந்து எத்தனை ஊர் சுத்தி கூட்டிட்டு வந்திருப்போம்மா.
இருபத்தி ரெண்டு வயதளவாயும் இளம் மலடாக வாழ்ந்து வருகிறேனே.
என்ன செய்ய முடியும்? இறைவன் நமக்கு அப்படி ஒரு குழந்தை தரலையே.
முப்பத்தி ரெண்டு வயதளவாகியும்
ஏமா இப்படி ஒரு மூச்சு இருக்கா?
முழு மலடாக வாழ்ந்து வருகிறேன் மன்னா.
ஆமாம்.
இத்தலத்தில் பெண்கள் முன்னே இள மலடாக நின்றேனே.
ஆமா.
ஏ மன்னவா, இவ்வளவு தூரம் புலம்புகிறேனே மன்னா, உங்கள் காதுகளிலே விழவில்லையா?
என்னம்மா எல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருக்க, வேற என்ன செய்ய முடியும்?
ஆ
நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா அம்மா? நீ இப்படி எல்லாம் கேள்வி கேட்டேன்னா நான் என்னத்தை சொல்றது?
ஆமா, அதானே.
ஒரு நேரம் வீட்டுல நிம்மதியா இருக்க விடுறியா?
சரி.
அதானே.
கோவிலுக்கு போனா பிரசாதம் வேணும் வேணும்னு சொல்லி கோயில்ல உள்ளவங்க போட்டு தொந்தரவு பண்றாங்க.
ஆ
வீட்டுக்கு வந்தா குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு சொல்லி நீ தொந்தரவு பண்ற.
சரி,
நான் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணிட்டு இருக்கிறேன்?
அதானே.
எப்ப பாக்கட்டு இறைவனால் செய்யக்கூடிய காரியத்தை நம்ம என்ன நடத்த முடியும்?
மிருகண்டல் என்ன சொல்கிறான் பாருங்கள்.
ஆ என்ன
பாவையரே தேவியரே பகலே நிறத்தாளே
பாவையரே தேவியரே பகலே நிறத்தாளே,
பாதை மடம் சுமை தாங்கி பல்லகினர் குளமோ நீதியுள்ள திருப்பதியில் நினைவிருக்கும் சாலை
மீது உள்ள திருப்பதியும் நிலவிருக்கும் சாலை,
நெட்டூரமாக வெட்டி நிறத்தை அழித்தோமோ. அப்படி முன்பிலுள்ளோர் செய்த குறி தவ குறி செய்தாரோ
இந்த ஜலம் செய்த புகை தவ குறை செய்தாரோ,
முகவாசை மகவாசை முத்தமிடும் ஆசை கை குழந்தை இல்லாமல் கலங்காதிளம் கொடியே
கை குழந்தை இல்லாமல் கலங்காதடி கொடியே.
காதலுடல் ஆண்மதலே கண்டனா தருவா. மன்னாதி மன்னவா, நாம யாருக்கும் எந்த பாவமும் செய்யவில்லையே.
ஆ
அப்படி இருக்க நமக்கு ஏன் இறைவன் இப்படி ஒரு குறை வைத்தார்?
ஆமாம்.
ஆண்டியே அடித்தேனா, அரைக்கொடுமை செய்தேனா?
நம்ம பிச்சை சென்று வந்த பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடாம இருந்தனா, அன்னமென்று வந்தவருக்கு ஆகாரம் இல்லைன்னு தான் சொன்னோம்மா.
அதான. ஆமா,
எத்தனை பேர் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்து பிச்சை வாங்கி தின்னுட்டு போயிருப்பா, அப்படிதானம்மா?
அதானே.
ஆ அப்படி சொல்லு. ஆ
இப்படி இருக்க நமக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இறைவனாக்கி விட்டானே அப்படி என்று அழுது புலம்புகின்றாள்.
ஆ
சரி.
மன்னா, குழந்தை இல்லாம இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது.
சரி.
ஆனால் தெருவிலே நான் நடந்து போகும் பொழுது
ஆ
சரி.
அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் என்னை பார்த்து என்ன சொல்லி அழைத்தார் தெரியுமா?
நம்ம ஊர்ல உள்ளவங்களா?
ஆமா.
ஆமாம்.
ஒருத்தர் அப்படி பேச மாட்டாங்களா? ரொம்ப நல்லவங்கல்ல, நீ தான் அப்படி நினைக்கணும்
ஆஹ் என்ன சொன்னார் பாருங்கள்.
அப்படின்னு சொன்னா.
மல்லடி வாராள் மல்லடி என்று, அத மல்லடி வாராள் மல்லடி என்று என்னை மாநிலத்தோர் பேசலாச்சே.
மலடி வாரல் மலடி என்று, மலடி வாரல் மலடி என்று மாநிலத்தோர் பேசலாம்.
அடே இருளிவார் அழுருளி என்று, அப்ப இருளிவார் அழுருளி என்று பிரமுறையார் பேசலாச்சே. மலடியுட வாசலிலே, மலடியுட வாசலிலே மஞ்சள் கொடி வீசாதோ.
மலடி என்ற வாசலிலே, மலடி என்ற வாசலிலே மஞ்சள் கொடி வீசாத
இருளியுட வாசலிலே ஒரு இஞ்சி கொடி வீசாதோ.
வாசலிலே.
அதோ மலடி வருகிறாள், அதோ இருளி வருகிறாள்.
அது ஆ யார பார்த்து சொன்னது அப்படி?
என்ன பார்த்து இந்த மக்கள்லாம் பேசுறாங்க, நம்ம ஊர்க்காரங்க.
விவரமே கிடையாது. இந்த பாரு, அந்த புள்ள உன் தோழி கூடால சுத்தாத, அவளை பார்த்துதான் இருட்டுன்னு சொல்லியிருப்பாங்க.
மன்னவா,
அவதான் இருட்டு போல இருக்கா. உன்னை பார்த்து யாராவது இருளுன்னு சொல்ல முடியுமா?
உம் மலடி என்று சொல்லும் போது எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி இருக்கு?
அதாவது நான் உயிரோடு இருக்கணுமா செத்து போயிடலான்னு தோணுது.
ஆ அப்படி எல்லாம் செத்து எடுத்து போயிடாதம்மா.
இருளி என்று சொல்லும் போது எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஆ எப்படி இருக்கு?
இருக்கிறதா சாகணுமான்னு தோணுது.
அவ்வளவு இருட்டாட்டா இருக்கா?
அப்படி அப்படி சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்களை அப்படி ஒரு மாதிரி பேச இழிவா பேசுறாங்களாம்.
இருட்டுன்னு அப்படியே அம்மா பேசுவாங்க,
ஆமா, நம்மள நம்மளை குறை சொல்ல நாலு பேருக்கு தூக்கம் வராது
தெரியாதானே?
இல்ல அப்படியே பேசுவாங்க?
இல்லையா?
அப்படிலாம் பேச மாட்டாங்க.
அப்படி சொல்லுமா என்ன அவள்?
இருட்டுன்னு யாரு சொல்லுவாங்க?
ஆ இருட்டுன்னு ஒன்ன மாதிரி உள்ள ஆள சொல்லுவாங்க.
இருட்டுன்னு எப்படி சொல்லுவாங்க? ஓஹோ, அதுக்கு அதுதான் பொருளா?
ஆமா, குழந்தை இல்லாதவங்கள இருளுன்னு சொல்லுவாங்க.
மன்னா
நீங்க தானே சொன்னீங்க குழந்தை இல்லாதவங்களை இருட்டுன்னு சொல்லுவாங்கன்னு.
நான் சொல்லலாமா? அவங்க தான் சொல்றாங்க இருளி இருளுன்னு சொல்றாங்கன்னு.
மன்னா, அது மட்டுமில்லை,
ஆ வேற என்ன?
சரி.
நம்ம யாருக்கும் எந்த பாவம் செய்யல, அப்படிதானே?
ஆமா, இதுவரையிலும் செய்யல.
ஆனா நமக்கு ஒரு குறை வைத்திருக்கின்றார் இறைவன்.
ஆமா,
அந்த வார்த்தையை கேட்டவுடனே மிருகண்டன் என்ன சொல்கிறான் பாருங்கள்.
என்ன
சீரான இடைவெளியில் சினத்தை கொள்ளையிட்டே
சீரான இடைவெளியில் சிறந்த கொள்ளையிட்டு
சிறைப்பிடித்து தீக்கொள்ளத்தே சேதங்கள் செய்தோமா? முன்பில் உள்ள செய்த குறை தவ குறை செய்தாரோ?
முன்பில் உள்ள செய்த குறை தவ குறை செய்தாரோ?
முகவாசை மகவாசை முத்தமிடும் ஆசை.
இப்படியாக சொல்லுகிறாள். மன்னா, அதாவது நம்ம பாவம் சில ஒரு நமக்கு முன்னோர்கள் செய்திருக்கலாம் இல்லையா?
என்ன நான் பார்க்கலம்மா, நமக்கு தெரியவா செய்யும்.
அதான
நம்ம கதையே நமக்கு முழுசா தெரிய மாட்டேங்குது.
சரி,
முன்னோர்கள் யார் என்ன தவறு செஞ்சான்னு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா?
முடியாது இல்லையா?
ஒருவேளை உங்க பாட்டி ஏதாவது தவறு பண்ணியிருப்பாங்களோ?
தெரியலையா? அதான் சொன்னேன், முன்னோர்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்களோ.
இருந்தாலும் இருக்குமா இருக்கும். நான் எங்க வீட்டுல நாங்க நல்லா தான் இருந்தோம்.
சரி
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குறையெல்லாம் நடக்குது.
மன்னா,
உன்னை பார்த்தா யாரும் குறை சொல்ல முடியாது.
ஆ
ஒருவேளை உங்க தாத்தா பாட்டி காலத்துல எதுவும் தப்பு நடந்திருக்கலாம்.
ஆ மன்னா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது மன்னா.
எனக்கு அதுக்கு மேல கவலையா இருக்குமா?
அது மட்டுமில்லை, சரி, செத்திறந்து போனாலும் செய்யும் கடன் யார் செய்வா?
வேற என்ன?
செத்திறந்து போனாலும் செய்யும் கடன் யார் செய்வா? மாண்டிறந்து போனாலும் அம்மா என்று யாரழைப்பா? யாரழைப்பா? அம்மா என்று யாரழைப்பா?
மாண்டிறந்து போனாலும் மம்மி என்று யாரழைப்பா? யாரழைப்பா? அம்மா என்று யாரழைப்பா?
ஆண்டவரே மகதேவா, ஒரு குழந்தை தருமையா. ஆண்டவரே மகதேவா, ஒரு குழந்தை தருமையா. முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சோறு விட்டா, சோற விட்டா, முகமெல்லாம் சோற விட்டா. அப்படியே ஆமா.